வணக்கம், சொல்வதெல்லாம் உண்மைக்கு உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். நீங்கள் என்ன பிரச்சனைக்காக இங்கே வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
மேடம், எனக்கு டைவர்ஸ் வேணும் மேடம். இவனு கூடலாம் என்னால் வாழ முடியாது மேடம்.
எதனால டிவோர்ஸ் கேட்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அது என்னத்த மேடம் சொல்லுது, அது சும்மா குசுட்டுண்டே இருக்கான்.
எம்ப, நீ என்னத்தை இப்படி பொய் சொல்லுத? நான் எப்போ குசுட்டேன்? குசுட்டதை கண்டியா?
இது என்னடா புது பிரச்சனையா இருக்கு? என்னென்னவோக்காக டிவோர்ஸ் கேட்குறவங்களெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். இது என்ன குசுவால வந்த டிவோர்ஸ்?
மேடம், அந்த கதம்ப கள்ளி பொய் சொல்றா. நீங்க அவ சொல்றதை நம்பாதீங்க. நான் ஒன்றும் குசு விடலை மேடம். அவ வேற ஒருத்தனை விரும்புறா மேடம். அதனால தான் என் மேல பழிய தூக்கி போடுறா.
சகுந்தலா, நீங்கள் யாராவது விரும்புறீங்களா?
பாத்தீங்களா மேடம், நான் அவனை ஏதாவது சொன்ன உடனே அவன் என்னை யாரையாவது விரும்புகிறான்னு சொல்லி பொய் சொல்கிறான் மேடம்.
நம்ம கதம்ப கள்ளி சுரேஷ் நான் யார் அப்போ?
லே சுரேஷ், நான் என் கிளாஸ்மேட்டில். இவனுக்கு வேலை என்ன தெரியுமா மேடம்? தின்னணும், பாத்ரூமில் போய் தூரணும், அப்புறம் யாரா கிட்ட போனால் குசு விடணும். இதான் மேடம் இவனுக்கு வேலை. ஒரு டீசென்சியே கிடையாது மேடம். வெளியே வந்தாலும் இதே தான் பிரச்சனை. நீங்களே சொல்லுங்கள் மேடம், இவன் கூட எப்படி வாழ முடியும்?
உனக்கு வாழ பிடிக்கலைன்னா வாழ பிடிக்கலன்னு சொல்லு. அதுக்குன்னு தேவையில்லாத எல்லாம் எதுக்கு சொல்லுன்னு இருக்க?
நீங்கள் எதுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் இங்கே கொண்டு வரீங்க? இதை வீட்லயே பேசி சால்வ் பண்ணியிருக்க வேண்டியதானே? ஷோன்னு ஒன்று வச்சு நான் இங்கே நடுவில் இருக்கேன், நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் பாட்டுக்கு சண்டை போடுறீங்க. சகுந்தலா, நீங்கள் உங்கள் முடிவு சொல்லுங்க.
மேடம், எனக்கு அவன் வேண்டாம். நீங்கள் எனக்கு டைவர்ஸ் வாங்கி தாங்க.
சுப்பையா, உங்கள் முடிவு என்ன?
மேடம், இவ்வளோ பேசுனதுக்கப்புறம் இவளும் எனக்கு வேண்டாம் மேடம்.
சகுந்தலா, இது உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு. நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் பக்கத்தில் போயிருந்து பேசி முடிவெடுங்க.
வேண்டாம் மேடம், பக்கத்தில் போய் இருந்தாலே குசு விடுவான். நான் போக மாட்டேன். மேடம் பார்த்தீங்களா, நீங்கள் இருக்கும்போதே டர்ரு புர்ருன்னு விட்டுட்டு இருக்கான்.
ஐயோ, மெதுவாக விட்றோம்னு நினச்சி சவுண்டாக விட்டுட்டோமே, ச்சே.
சுப்பையா, வெளியே போங்க. இது என்ன இடத்த அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க? அவங்க சொன்னது சரியா தான் இருக்கு. உங்களுக்கு கூட எப்படி வாழ முடியும்?
மேடம், இது இயற்கை மேடம். எல்லாத்துக்கும் வரதானே செய்யும். ஏன் உங்களுக்கு வராதா மேடம்?
சுப்பையா, ரொம்ப ஓவரா பேசுறீங்க, வெளியே போங்க. சகுந்தலா, நீங்க சொன்னது சரியா தான் இருக்கு. நான் உங்களுக்கு டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்றேன், நீங்க சைன் பண்ணிட்டு போங்க, சரியா?
ரொம்ப நன்றி மேடம்.
எப்பா, எவ்வளோ நேரம் அடக்கி வைக்கிறதுப்பா. ஷே, இப்போ தான் ரிலாக்ஸாக இருக்கு. கொசுனா வரத்தான் செய்யும், அதுக்காக அதெல்லாம் அடக்க முடியுமாப்பா? இந்த மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கறதுக்கு HiMakkaz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.